ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே சிவபெருமான் ஈசன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நாளையே நீ கேட்டதை கேட்டபடி உனக்காக நான் கொடுக்க போகின்றேன். அதற்கான அத்தனை வேலைகளையும் நான் செய்து முடித்து விட்டேன் தங்கமே. இனி உன்னுடைய கைகளில் ஒப்படைப்பது மட்டுமே மீதமுள்ளது. அதனையும் நாளையே உன்னுடைய கைகளில் ஒப்படைத்து உன்னை சந்தோஷமாக நான் வைத்துக் கொள்ளப் போகின்றேன் தங்கமே. நீ வாழும் காலத்தை வெறுத்து விட்டாய். வாழ்க்கையை கனமாகவும் காயமாகவும் வலியாகவும் இருக்கிறதே. எப்பொழுது நான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பேன் அப்பா என்று நீ என்னிடம் கேட்டு கேட்டு ஓய்ந்து விட்டாய் தங்கமே. இனி எது வந்தாலும் சமாளித்துக் கொள்ளலாம். எதையும் எதிர்த்து நின்று போராடலாம். அவ்வளவு வலிமை எனக்குள்ளது. ஏனென்றால் போதும் என்று சொல்லும் அளவிற்கு கஷ்டங்களை நான் சந்தித்து விட்டேன் என்று வாழ்க்கையே வெறுத்து போயிருக்கின்றாய். யார் மீதும் உண்மையான அன்பு செலுத்த முடியாமல், உன் பிரச்சனைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளவும் முடியாமல் தினமும் இரவில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். நான் வேண்டியது எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லை. நான் நினைத்தது எதுவுமே எனக்கு நடக்கவில்லை. நான் ஆசைப்பட்டது என் கையில் வருவது போல் இருந்தாலும் கை நழுவி சென்று விடுகின்றது இறுதி நேரத்தில். இருந்தாலும் என்ன செய்வது என்று தெரியாமல் அதிலிருந்து மீளவும் முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று ஒவ்வொரு இரவிலும் கண்ணீர் வடித்து என்னிடம் அப்பா எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுங்கள் என்று நீ கூறுகின்றாய். தங்கமே, இவ்வாறு என்னையே நம்பியிருக்கும் உன்னை நான் அவ்வளவு எளிதில் விட்டு விடுவேனா? சோதனைகள் பலவற்றை நீ கடந்து வந்து விட்டாய் தங்கமே. இனி சாதனைகளை படைக்கப் போகின்றாய். கவலை கொள்ளாதே. உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்களின் மீது அன்பு வைத்து வருந்தாதே. கடந்த காலத்தை மறந்துவிடு. நிகழ்காலத்தை அனுபவி. எதிர்காலம் நிச்சயம் பொற்காலமாய்த்தான் அமையும். உன்மேல் பழி சொல்பவர்கள், உன்னை விட்டு விலக நினைப்பவர்கள் உன் அன்புக்கு உரியவர்கள் இல்லை என்பதை அறிந்து கொண்டு வாழ்வில் முன்னேறும் முயற்சி எடு தங்கமே. உன் ஆத்மாத்மமான அன்பினால் தானே நான் உன்னுடன் இருக்கின்றேன். பின்பு எதற்காக நீ கலக்கம் கொள்கின்றாய் தங்கமே? உன்னை கண்ணீரோடு பார்க்க நான் சற்றும் விரும்பவில்லை. என் பிள்ளையான நீ எப்போதும் சந்தோஷமாக மட்டுமே இருக்க வேண்டும் தங்கமே. தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. நீ வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன் தங்கமே. இன்னும் சில தினங்களே உள்ளன.
அனைத்தும் மாறப்போகின்றது. உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. யாருமே இல்லையே, எல்லாமே தவறாகவே நடக்கின்றதே, என்ன செய்வது என்று நினைக்காதே. உன் அப்பா சிவபெருமான் நான் உன்னுடன் இருக்கின்றேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ மென்மேலும் வளர்ச்சியடைந்து உன் வாழ்வில் நீ வெற்றி பெறப் போகின்றாய். உன்னோடு நான் இருக்கின்றேன். கோபம் மட்டும் வேண்டாம் தங்கமே. உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதனால் கலங்காதே தங்கமே. அனைத்தும் பொடி பொடியாக போகின்றது. உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் நீ பெறப்போகின்றாய் தங்கமே. என் செல்வ பிள்ளையான நீ பிரச்சனை ஏற்படாமல் உன்னை நான் பாதுகாப்பேன் தங்கமே. உனது வாழ்க்கை வண்ணமயமாக போகின்றது. நீ வேண்டியதை வேண்டியபடியே நான் கொடுக்கப் போகின்றேன். நிம்மதியாக இரு. உனக்கு அனைத்தையும் நான் நல்லதாகவே நடத்துவேன். இன்று நீ போதும் என்று சொல்லும் அளவிற்கு மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சியை உனக்கு நான் அள்ளித்தரப்போகின்றேன். நான் தருவதை முழுமையாக பெற்றுக்கொள் தங்கமே. என்னுடைய ஆசிர்வாதங்கள் உனக்கு நிறைந்திருக்கின்றது. நீ பெறுகின்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், அவமானங்கள் இறுதியில் நீ என்னிடம் சேர்வதற்கு உண்டான வளர்ச்சி மட்டும்தான். அவ்வளவு கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய். இனி அவ்வளவு சந்தோஷங்களை நீ அனுபவிக்கப் போகின்றாய். நீ உன்னுடைய கஷ்டமான சூழ்நிலைகளையெல்லாம் கடந்து உன் வாழ்க்கை பாதை அன்பு நிறைந்த அழகானவையாக மாறப்போகின்றது. இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு தங்கமே. அன்பிற்காக ஏங்கி தவிக்கின்றாய். பா, ஏன் எனக்கு இத்தனை சோதனை? வாழ்க்கையில் எல்லாமே துன்பம் என்கின்றாயா? என் தங்கமே, நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன் என்றால் நான் உன் இதயத்தில் உள்ளேன் என்றுதானே அர்த்தம். நான் உன் வாழ்வில் வந்த பின் நீ இன்னும் பிரச்சனை அனுபவிப்பதாக உணர்ந்தால் அது 100ல் 1 மடங்கு மட்டுமே கஷ்டங்களை அனுபவிக்கிறாய். மற்றதை உனக்காக நான் சுமக்கின்றேன் தங்கமே. உன் மீதான ஆழ்ந்த நம்பிக்கையே உன்னை ஒரு நாள் உயர்ந்த நிலைக்கு உயர்த்தி செல்லும். நீ துன்பப்படுவதாய் உணர்ந்தால் மகிழ்ச்சி கொள். உன் கெட்ட கர்மா கரைகிறது என்று.
நான் தரும் ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்னும் ஒரு நிறைவான மகிழ்ச்சி காத்திருக்கின்றது தங்கமே. உன்னுடைய தகப்பனாக நான் இருக்கின்றேன். எதற்காகவும் துக்கப்படாதே, எதை கண்டும் பயப்படாதே. என் திருநாமத்தை யாரெல்லாம் சொல்கின்றார்களோ அங்கே அவர்களுக்கு அருகில் நான் வந்து விடுவேன் என்பதுதான் உண்மை. கனவெல்லாம் நினைவாக கை கொடுக்கப் போகின்றேன். என்னை மனமுருகி வேண்டிய உனக்கு மனம் குளிர ஆசிர்வாதம் செய்கின்றேன் தங்கமே. உன் மனம் குளிரும்படியான விஷயங்கள் ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நான் உன் கைகள் இரண்டையும் பிடித்து கொண்டு போகின்றேன். நீ அமைதியாக இரு தங்கமே. என் பின்னால் வந்தால் போதும். மீதி இருக்கும் காலத்தை நான் நிறைவாக கொண்டு செல்ல ஏதுவாய் இருக்கும். அப்பா, நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் தங்கமே. நீ என் மீது சில சமயங்களில் கோபமாய் இருக்கிறாய் என்பதையும் நான் அறிவேன். உரிய நேரத்தில் உன் வாழ்க்கையை கோபுரமாய் உயர்த்துவேன். அப்பொழுது நீ எனக்கு ஆனந்த கண்ணீருடன் நன்றியும் கூறுவாய். நினைத்தது நடக்காத காரணத்தால் நீ சில சமயங்களில் தடுமாற ஆரம்பித்திருக்கிறாய். தடுமாற்றம் உன்னை அமர விடாமல் அலைக்கழித்து மனதை ஓரிடத்தில் நிலைக்க விடாமல் செய்கிறது. இப்பொழுது உனக்கே தெரியும், தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கின்றோம். ஆனால் உன் நிலையற்ற மனது மட்டும் எனது அருளை பெற்றுவிடக்கூடாது என அவ்வப்போது குழப்பத்தில் ஆழ்ந்து விடுகின்றது. என்னிடம் இருந்து பலனை பெறலாம் என்பது யாரும் விளக்கி சொல்லாமலேயே உனக்கே விளங்கும். மனதை அடக்கி வை தங்கமே. அதை ஒருநிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு. நான் அளிக்கும் வைபவத்தை அதீத சம்பவங்களில் சமயங்களில் நீயே உன் கண்களால் பார்த்து வியந்து போவாய் தங்கமே. உன் முன்பு மிக விரைவில் உன் முன்பு நான் தோன்றி உனக்கு காட்சியளிக்கப் போகின்றேன். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? ஏற்ற காலத்தில் அனைத்தையும் சரி செய்து விடுவேன் தங்கமே. நீ எதை எதிர்பார்த்து காத்திருக்கின்றாயோ அது உன்னை தேடி வரப்போகின்றது. பயன்படுத்திக்கொள். ஒரு அதிசயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகின்றது. அதை நானும் கண்டு களிக்க காத்திருக்கின்றேன் தங்கமே. இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ போதும் என்று சொல்லும் அளவிற்கு மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சி உனக்கு வர தயாராக இருக்கின்றது. அதை உனக்கு நானே அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். பெற்றுக்கொள் தங்கமே. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் உச்சரித்துப் பார். இனி உனக்கு கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.